தனி நாடு என பிரகடனப்படுத்தி Balochistan விடுதலை இயக்க கிளர்ச்சியாளர்கள் ஒருபுறம் ஆயுத போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அகிம்சை ஆயுதத்தை கையிலேந்தி இதே கோரிக்கையை வலியுறுத்தி வருகிறார் இளம் பெண் மருத்துவர் ஒருவர். கட்டுப்பாடுகள் நிறைந்த இனக்குழுவான பலூச்சுக்குள் ஒரு பெண் போராளி எப்படி பிரபலமானார்? Balochistan நிகழ்கால வரலாற்றின் ஒரு சில பகுதிகளை பார்க்கலாம். பாகிஸ்தானின் பெரும் நிலப்பரப்பை கொண்டுள்ள பலுசிஸ்தானில் அடக்குமுறைகளுக்கு ஆளாக்கப்பட்டு உரிமைகளுக்காக போராடும் ஒரு இனக்குழுதான் பலூச். செம்மலைகளுக்கும் குன்றுகளுக்கும் இடையே வசிக்கும் இவர்கள் பாகிஸ்தான் தங்களை வஞ்சிப்பதாக கருதுகின்றனர். பாகிஸ்தானில் சிறுபான்மையினராக உள்ள இவர்களின் தனிநாடு போராட்டம் இன்று நேற்று தொடங்கியது அல்ல, கால் நூற்றாண்டை தாண்டி போராடி வருகின்றனர். இவர்களில் தற்போது களத்தில் மின்னி வருபவர்களில் முதன்மையில் இருப்பவர் மருத்துவர் மஹ்ரங் பலூச். பலூச் யாக்ஜத்தி குழு என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி போராடி வருகிறார். Balochistan தனிநாடு கோரி போராடிய இவரது தந்தையை சிறையில் அடைத்தது பாகிஸ்தான் அரசு. பதினெட்டு வயதுக்கு முன் சிறை கம்பிகளுக்குள் மஹ்ரங்கின் தந்தை அப்துல் கபூருக்கு நேரிட்ட கொடுமைகள் இன்று அவரை போராளியாக மாற்றியுள்ளது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அப்துல் கபூர் காணாமல் போனதாக கூறப்பட்ட நிலையில் மூன்றாண்டுகளுக்கு பின் அவரது உடல்தான் கிடைத்ததாக கூறப்படுகிறது. கல்விதான் தனது பழங்குடியின சமூகத்தை உயர்த்தும் என்று உணர்ந்து மஹ்ரங் மருத்துவ படிப்பை முடித்து மருத்துவரானார். ஆனால் போராட்டக் களத்தில் தற்போது வேலை செய்து கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இஸ்லாமாபாத்தை நோக்கி பேரணி என்ற அவரது பிரகடனம் பெரும் வரவேற்பை பெற்றது. விடுதலை கோரி போராடி காணாமல் போன ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் எங்கே எங்கே என மஹ்ரங் எழுப்பிய முழக்கங்கள் Balochistan முழுவதும் ஒலிக்கிறது. மறுபுறம் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் கைக்கூலிதான் மஹ்ரங் என்ற விமர்சனங்களும் ஒலிக்கின்றன. புவி அரசியலை துல்லியமாக புரிந்து கொள்வது சாமானியனுக்கு அவ்வளவு எளிது.